ஐந்து வயது குழந்தையுடன் வந்து பெரியவாளை நமஸ்காரம் செய்தனர் ஒரு தம்பதியர். விஜயதசமி அன்னிக்கு அக்ஷராபியாசம் செய்யணும். நவராத்திரியின் போது வீட்டை விட்டு வர முடியாது. பெரியவா அனுகிரகம் செய்யணும். குழந்தைக்கு படிப்பு நன்றாக வரணும் என்று தம்பதியர் பிரார்த்தித்து கொண்டார்கள். தகப்பனார் மிகவும் பவ்யமாக பெரியவா ஏதாவது ஒரு வார்த்தை குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்கணும் என்று குழைந்து கேட்டார். பெரியவா குழந்தையை தன் அருகில் அழைத்தார்கள். சொல்லு, வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமற் சார்வார் தமக்கு. இது அவ்வை பாட்டி பாடினது தெரியுமா? தினந்தோறும் இதை நீ சொல்லு என்று பெரியவா சொன்னார். உடனே அந்த தம்பதியர், இது எங்களுக்கு ஒரு உபதேசம் மாதிரி, இனிமேல் எங்கள் வீடுகளில் வாக்குண்டாம் தான் முதல் பாடம் என்று சொன்னார்கள். இது பெரியவாளின் தமிழ் பற்று. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது மகா பெரியவா அருள்வாக்கு.